ஜாதகம் பொருத்தம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி போக போகுது, ஏன்னா என் பிள்ளை அங்கே போய் வாழப்போகுது, அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், இதெல்லாம். ஏன்னா ஒரு பெற்றவங்களுக்கு அந்த கியூரியாசிட்டி இருக்கத்தானே செய்யுது, இருக்கத்தானே செய்யும்.
பயம் இருக்கதான் செய்யும்.
பிள்ளை பெற்றவங்களுக்கு ஜாதகத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுமான்னு பார்க்கும் பொழுது பொருத்தம் இருக்குது. அதில் வந்து நிறைய பொருத்தம் வச்சுருக்கிறாங்க. 12 பொருத்தம்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த ரஜ்ஜு பொருத்தம், ரஜ்ஜு தட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தாலி ரஜ்ஜுனா உயிர் சம்மந்தமான விஷயம், கண்டம்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா.
ரஜ்ஜுனா ஓ
நிறைய பொருத்தங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 10 பொருத்தம் 12 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவங்களே கூட 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் கூட பிரச்சனை ஆகிடுது.
அறுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
விவாகரத்து, இவ்வளோ விவாகரத்து ஏன் நடக்குது? இவங்க 2 பேரும் கன்யூனியமாக ஒரு பரஸ்பரமாக புரிதல் இருந்துச்சுன்னா எந்த பொருத்தமும் எதுவும் வேலை செய்யாது. இவங்க பாட்டுக்கு லைஃப்பை நல்லபடியாக ஓட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் ஒருத்தர் பொண்ணு தலையெழுத்தில் அல்லது அந்த பையன் ஜாதகத்திலே இப்படி ஒரு ஜாதகப்படி லேட்டாக தான் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு அது அப்படித்தானே பிறக்கும். அதை வேணால் நம்ம முன்கூட்டியே சொல்லலாம். ஏன்னா குழந்தை பிறப்பு தாமதத்துக்காக சில விவாகரத்து நடக்குது, மனக்கசப்பு ஏற்படுது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So இன்னைக்கு நம்ம கூட வந்து ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காரு. ஸோ let's welcome மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார். அது என்னங்க மருத்துவ ஜோதிடர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கலாம். ஸோ அதை பத்தி நம்ம இலாபரேட்டா வரப்போற தொடர்கள்ல பேசுவோம். இன்னைக்கு வந்து நம்மளோட பதிவுல ஒரு முக்கியமான விஷயம்ங்க, அதாவது பொருத்தம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து ஜாதக பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இந்த பொருத்தத்தை பார்க்கிறோம், அந்த பொருத்தத்துக்கு பார்க்கறதுக்கான அவசியம் என்னன்றதை பத்தி இன்னைக்கு நம்ம எலாபரேட்டா பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. ஆன்மீக உலா நேயர் அனைவருக்கும்.
சார், அதாவது இந்த 10 பொருத்தமோ 12 பொருத்தமோ சொல்லுவாங்க. அந்த பொருத்தத்துல வந்து இத்தனை பொருத்தம் பொருந்திருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? இந்த பொருத்தம் என்பது அவ்வளவு அவசியமா?
அப்படி ஒன்று தேவையில்லாத ஒரு விஷயம் என்னை கேட்டால் ஒரு ஜோதிடராக நான் சொல்வது என்னென்னா, பொருத்தங்கிறது தேவையில்லை. இந்த பொருத்தம் இதெல்லாமே இப்போ தான் கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்க ஆரம்ப காலத்துல அப்படிலாம் இல்லை, இப்போ ரீசெண்டாக தான் அந்த பொருத்தத்தை பற்றி பெருசாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் வெளியில் பொண்ணு கொடுக்கவோ எடுக்கவோ மாட்டாங்க. முக்கியமாக வந்து சொந்தத்தில் தான் கொடுப்பாங்க, எடுப்பாங்க.
சொந்தம்.
இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பிறக்கும் பொழுதே, ஏய் உனக்கு உனக்கு ஆள் பிறந்துருச்சு, உனக்கு இவன் தான், உனக்கு அவன் தான் சொல்லி ஆரம்பத்திலே சின்ன குழந்தைலேருந்தே சொல்லி சொல்லி வளர்த்துருவாங்க.
உசுப்பி விட்டுருவாங்க.
ஃபஸ்ட்டு தாய்மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு, மாமன் பொண்ணு, அக்கா பொண்ணு, இப்படி தான் போயிட்டுருக்காங்க. வெளியில் கொடுக்கவோ எடுக்கவோ இல்லை. இன்றைக்கு சூழ்நிலைக்கு எல்லாமே வந்து அந்த குடும்ப உறவுகள் அந்த ஆரம்பத்தில் வீட்டில் இருந்து பிறந்த ஒரு விட்டு எல்லாம் பொழப்புக்காக வெளியில் போய் அங்கங்கே சிதறி கிடக்கும். அன்னைக்கு அந்த ஊருன்னா அந்த ஊரில் அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ ஒரு தெரு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஒரு ஜாதி பேரை சொல்கிறேன்னு, ஒரு செட்டியார் தெருன்னா அந்த செட்டியார் தெருவில் மட்டும் அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி கவுண்டர் தெரு, இப்படி தெரு தெருவா அப்படியே அப்படியே இருப்பாங்க. கூட்டம் கூட்டமாக ஒரு சமுதாயங்கிறது கரெக்டாக இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி எல்லா பேருமே எல்லாமே ஒன்று மண்ணா மிங்கிலாகி தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதை விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பழக்க வழக்கம், அவங்களுடைய உணவு முறை, அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய அந்த வாழ்வியல் முறை எப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. சொந்தக்காரங்களாக இருந்தாலும் கூட 20 வருஷம் 25 வருஷம் வெளியில் இருந்து வெளியில் திரும்ப உள்ளே வரும் பொழுது இந்த வீட்டில் என் பிள்ளையை கொடுத்தா எப்படி இருக்கும், அல்லது அந்த வீட்டிலேருந்து ஒரு பையன் நம்ம வீட்டுக்கு வந்தானா எப்படி இருக்கும்னு சொல்லி இவங்களுக்கு சில குழப்பம் வந்துடுது. அப்படி பார்க்கும் பொழுது எதை வச்சு கண்டுபிடிக்கிறது? அங்கே போய் கேட்க முடியும், யார்ட்டையும் விசாரிக்க முடியுமா, விசாரித்தா சரியான ரிசல்ட் கிடைக்குமா அப்படிங்கிறத யார்ட்டையும் போய் கேட்டாலும் அது அவங்ககிட்டே சொல்லிடுவாங்க. உன்னை பற்றி விசாரிச்சாங்கன்னா அது தேவையில்லாத கான்ட்ரவர்சி ஆகுது. அப்போ இவங்களை ஃபஸ்ட்டு இவங்க முதல்ல தேர்வு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜாதகம் பொருத்தம் பார்த்துடலாம். ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்பொழுது அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி போக போகுது, ஏன்னா என் பிள்ளை அங்கே போய் வாழப்போகுது, அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், இதெல்லாம். ஏன்னா ஒரு பெற்றவங்களுக்கு அந்த கியூரியாசிட்டி இருக்கத்தானே செய்யுது, இருக்கத்தானே செய்யும் பிள்ளை பெற்றவங்களுக்கு.
பயம் இருக்கதான் செய்யும்.
அதே மாதிரி பையனை பெற்றவங்களுக்கும் ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வருது, நம்ம குடும்ப வள விருத்தி ஆகுமா, இப்படிலாம் யோசிக்கிறாங்க. அப்போ இது ஏதாவது ஜாதகத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுமான்னு பார்க்கும் பொழுது பொருத்தம் இருக்குது. அதில் வந்து நிறைய பொருத்தம் வச்சுருக்கிறாங்க. 12 பொருத்தம்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த ரஜ்ஜு பொருத்தம், ரஜ்ஜு தட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தாலி ரஜ்ஜுனா உயிர் சம்மந்தமான விஷயம், கண்டம்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா.
ரஜ்ஜுனா ஓ
அப்புறம் தாலி பாக்கியம்னு சொல்கிறாங்க, ரோகம்னு சொல்கிறாங்க, நோய் ஏதாவது இருக்கா, இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் தாம்பத்திய பிரச்சனை இருக்கா, யோனி பொருத்தம், இந்த மாதிரி நிறைய பொருத்தங்கள் வச்சுருக்காங்க.
யோனி பொருத்தம்
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 10 பொருத்தம் 12 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவங்களே கூட 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் கூட பிரச்சனை ஆகிடுது.
அறுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
விவாகரத்து, இவ்வளோ விவாகரத்து ஏன் நடக்குது? பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது சரியாக இருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ விவாகரத்து நடக்க வேண்டியதே இல்லை இல்லைங்களா. அப்போ எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் சரிங்க, என்னை பொறுத்த வரைக்கும் மன பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க 2 பேரும் மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க வீட்லேயும் சரி அவங்க வீட்லேயும் சரி ஏதாவது ஒன்று உன் பொண்டாட்டி சரியில்லை அப்படின்னு இவங்க மாமனார் மாமியாரோ அல்லது அவர் உன் புருஷன் கண்டிச்சு வைக்க மாட்டியா அப்படின்னு பொண்ணை பெற்றவங்களோ சொன்னாலும் கூட இவங்க அதை வாங்கிக்கிட்டு இவங்கள்ட்ட வெளிப்படுத்துகிற விதம் இருக்கு இல்லைங்களா. இவங்க 2 பேரும் கன்யூனியமாக ஒரு பரஸ்பரமாக புரிதல் இருந்துச்சுன்னா எந்த பொருத்தும் எதுவும் வேலை செய்யாது. இவங்க பாட்டுக்கு லைஃப்பை நல்லபடியாக ஓட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க. நான் நிறைய பார்த்துருக்கோம், நிறைய படங்கள்ல கூட பார்த்துருக்கோம். அதாவது இந்த பொருத்தம் வந்து இத்தனை பொருத்தம் இருக்கு, அத்தனை பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க சொல்ற மாதிரி அது மாதிரி பார்த்து பண்றது கூட அறுத்துக்கிட்டு போயிடுது. சில பேர் பொருத்தமே பார்க்காம ஓடி போய் கல்யாணம் பண்றது, இல்ல இந்த வாய் வார்த்தையில சொல்லி ஒரு நம்பிக்கையில கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இந்த ஜாதகம் பொருத்தம் மண்ணாங்கட்டி எதுவுமே பார்க்காம ஒரு நம்பிக்கையின் பேர்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, அது நிறைய இடங்கள்ல ஜெயிச்சிருது. அப்ப அதுக்கு என்ன காரணம்?
அதுதாங்க சொல்கிறேன். அந்த ஒரு சில ஜாதகத்திலேயே நம்ம வாங்கி பார்த்தோன்னு சொல்லிடலாம்.
ம் ம்
இவங்க காதல் திருமணம் செய்வாங்க, அல்லது இவங்களுக்கு அப்படி ஒன்றும் செட் ஆகாது. காதல் நிறைய லவ் பிரேக்கப் ஆகுது. அப்போ காதல் திருமணம் யார் ஜாதகத்துக்கு செட் ஆகும், அல்லது நிச்சயப்பட்ட திருமணம் அப்படிங்கிறது யாருக்கு செட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு சில அமைப்பு இருக்குது ஜாதகத்திலேயே. அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணினாலுமே வந்து அது செட் ஆகுறது இல்லை. அப்போ அவங்க ஒருத்தவங்களுக்கு நான் என்கிட்ட கேட்குறவங்களுக்கு சொல்லுவேன், நான் உங்களுக்கு மனசு பிடிச்சிருந்தா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லுவேன். ஜாதகத்தை பெருசாக திருமணம்னு வரும்பொழுது பெருசாக ஜாதகத்தை போட்டு நோண்டாதீங்க. மெயினாக பார்க்க வேண்டியது அவருடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை, குழந்தை பிறப்பு தான் மெயினாக வந்து குழந்தை பிறப்பு தாமதமானு அது ஜாதகத்தில் பார்க்கலாம், அது சிக்கல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில்.
ம். ஜாதகத்துல எந்த இடத்துல பார்த்து நீங்க இந்த குழந்தை பிறப்பை பத்தி சொல்வீங்க?
ஒன்றும் இல்லைங்க, 5ஆம் இடம் இல்லைங்களா? ஜாதகத்தில் 5ஆம் இடம் குழந்தை பிறப்பு, 9ஆம் இடமும் குடும்ப விருத்தியை சொல்கிறாங்க. அப்போ 5ஆம் இடம் 9ஆம் இடம் தெளிவாக இருக்கான்னு பார்க்குறோம். சூரியன் குரு இந்த ரெண்டுமே வந்து ஒரு ஜாதகத்தில் தெளிவாக இருக்கா, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரொம்ப தெளிவாக இருக்கா? தெளிவாக இருக்குன்னா என்ன, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தெளிவாக இருக்கான்னு பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நிறைய தெருவுக்கு தெருவே வந்துருச்சு செயற்கை கருத்தரித்தல் மையம், டீ கடை மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எதுக்கு இவ்வளோ தூரம் வருது? நம்ம பாரம்பரியமே 12 பிள்ளை 15 பிள்ளை பெத்த பாரம்பரியம், ஒரு டசன் கணக்கில் பெற்று போட்ட ஒரு கூட்டு குடும்பம். அப்படிப்பட்டவங்களை இப்போ வந்து ஒரு பிள்ளைக்கே வந்து ஊசி மூலமாக எடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு நிலமை. இது வந்து இந்த ஆடு மாடுகளுக்கு தான் வந்து சென ஊசி போட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுவே வந்து தவறு இல்லைங்களா? ஆனால் இன்றைக்கி மனுஷன் வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. இப்போ குளோனிங்கிறாங்க, என்னமோ சொல்கிறாங்க. இது தேவையில்லாத வேலை. இதுக்கு மட்டும் நம்ம பார்த்துக்கலாம்.
ம்.
இதுக்கு மட்டும்தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் பார்க்கணுமே தவிர, ஆனால் ஒருத்தர் பொண்ணு தலையெழுத்துல அல்லது அந்த பையன் ஜாதகத்திலே இப்படி ஒரு ஜாதகப்படி லேட்டாக தான் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு அது அப்படித்தானே பிறக்கும். அதை வேணால் நம்ம முன்கூட்டியே சொல்லலாம்.
ம்.
ஏன்னா குழந்தை பிறப்பு தாமதத்துக்காக சில விவாகரத்து நடக்குது, மனக்கசப்பு ஏற்படுது. அப்போ நம்ம என்ன சொல்லிக்கணும், உன் ஜாதகத்துலேயும் லேட்டாக தான்ப்பா குழந்தை பிறக்குன்னு இருக்குது. ஸோ கல்யாணம் முடிச்சோடனே, ஏன்னா நம்ம ஊர் பெரியவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, கல்யாணம் ஆன அடுத்த மாதத்துலேருந்தே என்ன ஆச்சு இன்னும் ஒன்றும் இல்லையா, என்ன ஆச்சு இன்னும் ஒன்றும் இல்லையா, 3 மாதம் ஆச்சு ஒன்றும் இல்லையான்ட்டு கேலண்டரை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ இது வந்து அவங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தை கொடுத்துட்ருக்கும். இவங்க ஆல்ரெடி ஒரு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, நம்ம ஒரு 6 மாதம் தள்ளி போடலாம், ஒரு வருஷம் தள்ளி போடலாம் அப்படின்னு இவங்க ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அது இவங்களுக்கு தெரியாது, சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பிள்ளையை கட்டி கொடுத்தாச்சு அல்லது நம்ம வீட்டுக்கு மருமக வந்துட்டா சீக்கிரம் உண்டாயிரணும், அவ எது எப்படினாலும் சரி அவ வீட்டு சீக்கிரம் உண்டாயிரணும் அப்படின்னு இருப்பாங்க. அது தப்பு இல்லை, பெரியவங்களோட எதிர்பார்ப்பு அதுதானே, வேற என்ன நம்மகிட்ட எதிர்பார்க்க போகிறாங்க? அவங்க நினைக்கிறது தப்பு சொல்லலை, ஆனால் அவங்களுடைய மனநிலை என்னன்னு கேட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு மட்டும்தான் நம்ம பெருசாக ஜாதகம் பார்க்கணுமே தவிர, ஜாதக பொருத்தம் ரெண்டு பேருக்கு திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறது அவ்வளோ ஒன்றும் அவசியம் கிடையாதுங்க.
இப்போ ஒரு சில இடத்துல வந்து ஒரு ஆண் ரொம்ப நல்லவரா இருப்பாரு.
ம்
அதாவது எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம நல்ல ஒரு உத்தியோகம் போயிட்டு ஒரு அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுத்து கூடிய ஒரு நல்ல பையனா இருப்பான். அவனுக்கும் ஒரு குறிப்பிட்ட பெண்ணுக்குமே பொருத்தம் பார்த்து எல்லாம் குடும்பம் ஒத்து போயிருக்கும், பழக்க வழக்கெல்லாம் கூட ஒத்து போயிருக்கும். இந்த பொருத்தம் என்பது சரியில்லை, அமையலைன்னு சொல்லிட்டு இந்த பெரியவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தடை பண்ணிடுவாங்க. இது வந்து மக்கள் வந்து பாரம்பரியம் நான் சொல்ல வரல, மக்கள் வந்து அவங்க முன்னோர்கள் கிட்ட இருந்து கத்துக்கிட்ட அந்த மூட நம்பிக்கையா, இல்ல இதுல உண்மையாலுமே ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
இல்லைங்க, அது அவங்களுடைய மைண்ட் செட்டு ஒன்று இருக்குது. உண்மையிலேயே அவங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஆகாமல் இருக்கலாம் இல்லைங்களா? அப்போ இது எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. டைரெக்டாக சொன்னால் சங்கடம் வந்துடும். என் பிள்ளைக்கு உன் பையனை கொடுக்க மாட்டியா, அல்லது உன் பையனுக்கு இப்படியெல்லாம் சங்கடம் வந்துடும். அப்போ இவங்க யார் மேலே தூக்கி பழிய போடலான்னா ஜாதகத்து மேலே பழிய போட்டுடலாம்.
ஜாதகம்.
ஜாதகம் பொருந்தியவல்ல நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டுருவாங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க சில பேர், நிறைய பேர் இல்லை, 1-2 பேர் நிறையாவே என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த அவங்க வீட்லேயும் இவங்க வீட்லேயும் வருவாங்க, ஜாதகம் பொருத்தம் கொடுப்பாங்க, பார்த்துட்டு நல்லா இருக்குதுங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுவேன். போனதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து பொண்ணோட அப்பாவோ அல்லது பையனோட அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க கால் பண்ணி, சார் இந்த பொருத்தம் வேண்டாம், நீங்கள் சொல்லிடுங்க, கொஞ்சம் நீங்களாக ஏதாவது ஒன்று சொல்லிடுங்க, வேண்டாம்னு சொல்லுங்கள்.
அதாவது நீங்க சொல்லுங்க, போடுங்க ஒரு உருட்டை,
அல்லது வர்றதுக்கு முன்னாடியே ஒரு மெசேஜ் பண்ணிடுவாங்க. என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஜோசி இருக்கார், வாங்க பார்க்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வரும்பொழுதே தனியாக எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டு, இந்த மாதிரி நான் கூட்டிகிட்டு வருவேன், நாங்களாம் ஒன்றா தான் வருவோம், நீங்கள் பார்த்துட்டு பொருத்தம் இல்லைன்னு சொல்லிடுங்கன்னே மெசேஜ் பண்ணுவாங்க. நான் எதுக்குங்க அப்படின்னுவேன். இந்த மாதிரி இல்லை, அவன் குடும்பத்துக்கு எனக்கு ஆகாதுங்க, ஆரம்பத்துலேருந்து பகை, என்னமோ இன்றைக்கி நான் கொஞ்சம் காசு வந்துட்டேன், எனக்கு கொஞ்சம் காசு சம்பாதிச்சிட்டேன்னு என்னை வந்து என்கிட்ட வந்து பொண்ணு கேட்டு வர்றான் அப்படின்னு சொல்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, தயவுசெய்து நீங்கள் வராதிங்க, நீங்கள் அப்படியே போயிருங்க.
இது தப்பு இல்ல.
ஏன்னாங்க இன்றைக்கி கல்யாணம் நடக்க 90s கிட்ஸுக்கு கல்யாணம் நடக்கிறதே பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. இதில் பொருத்தம் இல்லைன்னு அனுப்பிச்சு விட்டா பாவம், அந்த பாவம் நான் எங்கே போய் வாங்கிக்கிறது?
அதனாலதான் 2K kids எல்லாம் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்ல போயிடுறாங்களோ.
அதையும் நம்ம ஆதரிக்க முடியாது இல்லைங்களா? அப்போ இல்லைங்க, இப்போ என்ன அப்படியே தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
அது நம்ம கலாச்சாரத்துக்கே அசிங்கம்.
அது நமக்கு தேவையில்லாத வேலை. நம்மக்கிட்ட வந்து ஒரு நம்மெல்லாம் ஒரு மீடியாவில் இருக்கிறோம், அல்லது நம்மளை தேடி நிறைய பேர் வரோம், நமக்கு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அப்போ எனக்கு இது பொருத்தம் இல்லை, அப்போ நான் வந்து ஏதாவது லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் போய்க்குவான்னு கேட்டால் அதையும் நம்ம சொல்ல முடியாது இல்லை, அது சரியாக வராது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் இதுக்கு வரவே வேண்டாம், யார்கிட்ட போய் என்ன சொல்லுவீங்களோ சொல்லிக்கோங்க, ஆனால் என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லிடுவேன். அப்படியே ஒரு வேளை நான் சொல்லியும் அவங்க எதிர் கேட்காம வந்துட்டாங்க அப்படின்னா, ஐயா அன்னைக்கு பிஸியாக இருக்கார், பார்க்க முடியாதுன்னு அனுப்பிச்சி விட்ருவேன்.
சூப்பருங்க, நியாயமான ஒண்ணு. ஏன்னா தொழிலுக்கும் துரோகம் செய்யக்கூடாது.
எதுக்குங்க அதை போட்டுக்கிட்டு? அது தேவையில்லைங்க. நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இருக்குது இல்லைன்னு சொல்லிட போகிறோம். ஒருவேளை அவங்க சார் எப்படி இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஆமான்னு சொல்லுங்கள், பொருத்தம் இருக்குன்னு சொல்லுங்கள், ஏன்னா இவன் என் பையனுக்கு வேறு வயசாகிட்டே இருக்குது, 29 வயசு ஆக போகுது, 30 வயசு ஆக போகுது, இந்த ரெட்டப்பட வயசில் கல்யாணம், அடுத்து 33 வயசுல தான் கல்யாணம்னு சொல்கிறாங்க, அதனால் எப்படியாவது ஓகே பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியும் சொல்லுவாங்க. வேணான்னு சொல்கிற கூட்டமும் இருக்குது, வேணும்னு சொல்கிற கூட்டமும் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அது எதுக்கு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க? நீங்கள் முடிவு பண்ணிட்டு எதுக்கு ஜோசிக்காரன்ட்ட வரீங்க? வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, ஜாதகமே பார்க்க வேண்டாம், தூக்கி போட்டுட்டு ஏதாவது ஒரு கோயிலில் போய் நீ தான்ப்பா துணை, எதுவாக இருந்தாலும் நீ பார்த்துக்கன்னு சொல்லி போட்டு காலில் விழுந்துட்டு சரண்டர் ஆகி கல்யாணம் பண்ணி போயிட வேண்டியதானே. இதில் எதுக்கு என்ன இருக்குது இப்போ? ஏன்னா இப்போ நம்ம தான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறோம், வெளிநாட்டில் எவன் பார்க்குறான் இல்லைங்களா?
அதுதான்.
அமெரிக்கா மாதிரி வெளிநாடுகளில் எவன் கல்யாணம் பண்ணுறான், ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணுறான். அவங்களும் அப்படி பார்த்தா அவன் திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு எல்லாரையும் பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. அங்கேயும் கரெக்டாக வந்து குடும்ப உறவுகளோட கரெக்டாக ஃபாலோ பண்ணி இருக்கணும், இருக்கத்தானே செய்கிறாங்க. நம்ம கெட்டதாக பார்த்துட்டு இதுதான் அந்த ஒட்டுமொத்த நாடும் அப்படித்தான் நம்ம ஒரு முடிவு கட்டிட முடியாதுங்க. அங்கேயும் இந்த ஆசா பாசங்கள், அப்பா அம்மா உறவுகள்லாம் இருக்கத்தானே செய்யுது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். அதாவது மக்களை, பொருத்தம் என்பது அவங்க அவங்களோட குடும்பத்துல பெரியவங்களா பார்த்து எடுத்துக்கிட்ட முடிவு. ஆனா ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா வந்து நீங்கள் பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்லாம் எதுவுமே கிடையாதுன்னு ரொம்ப எளிமையான ஒரு பதில சொன்னாரு. மிக்க மகிழ்ச்சி, நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.